இடம் எது? இறை பாதத்தை பிடிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. மனுஷன் பாதத்தை பிடிச்சு நீ மன்றாடி ஒரு காலமும் உனக்கு தீர்வு வரப்போறதே கிடையாது. அதுக்காக இறைவன் பாதத்தை தேடி பிடிக்கணுங்கிறதுக்காக நீ இங்க இருந்து ராமேஸ்வரமோ திருச்செந்தூரோ அண்ணாமலையார் இருக்காருன்னு சொல்லி திருவண்ணாமலையோ ஐயப்பன் கோயிலோ இப்படி மூலை மூலைக்கு தேடிட்டு போனா நீ எங்கேயும் போய் பிடிக்க முடியாது. நாங்க கத்துக்கிட்டது எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விதமெல்லாம் எப்படி? நீ இருக்கிற இடத்திலிருந்து சரியான நிலைப்பாட்டுல என்னை தேடினால் உன்னை தேடி நான் வருவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீ ஏன்டா என்னை தேடி வர, நான் வரேன்டான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க? ஊரு ஊரா தேடுறீங்க, சில ஊர்ல உருள்றீங்க, சில ஊர்ல தெரு தெருவா ஓடுறீங்க. எப்படி இப்படி என்னென்னமோ பண்றீங்க. அதுல வேற நாக்குல இழுத்து பிடிச்சிக்கிட்டு வேற குத்திக்கிறாங்க.
மண்டையில தேங்காய் உடைக்கிறாங்க.
இதெல்லாம் என்ன என் குருநாதரும் சொல்லி கொடுக்கல, நான் படிச்ச மறைநூல்லையும் எங்கனையும் காட்டல. இறைவனை தேடுன்னு போட்டு காட்டி கொடுத்துருக்காங்க எல்லா இடத்துலயும். இறைவனை தேடு, இறைவன் கண்ணுக்கு தெரியுது வரைக்கும் விடாத, உன் முயற்சியை பின்னுக்கே போகாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர, நீ நாக்குல ஊத்திக்கோ, உருண்டுக்கோ, தேங்காயை தலையில உடைச்சுக்கோ, எந்த நான் சொல்லி கொடுக்குற இடத்துலயும் இல்லை. கிட்டத்தட்ட மறைநூல் நான் 100க்கு பக்கமா படிச்சிருக்கிறேன். எந்த மறைநூல்லையும் ஒரு இடத்துல கூட கிடையாது. இன்னும் பலி கொடுக்கறது கூட கிடையாது. அதுல சரியான மனநிலையோடு, எப்படி ஆசபாசத்தோடு நிறைஞ்ச மனசோடு நாள ஒரு அது மறைநூல் பூரா நாள நாள்ல வராது, ஒரு நாள் காலனா தான் வரும். காலனாவுக்கு கற்பூரம் வாங்கி ஏத்தி நீ வணங்கிட்டு போனா போதும், உன்னை தேடி வருவோம்னு போட்டிருக்கான். எப்படி காலனாவுக்கு கற்பூரம் வாங்கி ஏத்தி வச்சு நீ அங்கன உட்கார்ந்து வணங்கிட்டு போனீங்கன்னா உன்னை தேடி நான் வருவோம்டான்னு போட்டிருக்கான். நீ எனக்கு பெருசாலாம் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? இறைவனை வணங்குற பேர்ல 1008 சேட்டை அட்டூழியம் எல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு மாத்திரம் எல்லாம் குத்திக்கிட்டு போயிட்டா அவன் திரும்பி பார்த்து இவனை தூக்கி தோல்ல வச்சுக்கிருவானா? சூரசம்சாரம் பார்க்க போறாங்க. ஒரு 10 லட்சம் பேர் அங்க கூடியிருக்காங்கன்னு வச்சுக்கோ. 10 லட்சம் பேர்ல அப்படியே எல்லாரும் தூய்மையா அப்படியே நிப்பானா?
ஃபர்ஸ்ட் ஏறையிலேயே ஒரு கோட்டரை வாங்கி அடிச்சிருப்பான், 2 கோட்டரை வாங்கி இடுப்புல சொருகிட்டு போயிருப்பான். இவன் போய் சூரசம்பாரம் பார்ப்பானா, அங்க என்ன பண்ணுவான்னு தெரியுமா? இதுதான் இவங்க பக்தி எல்லாம். இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய அளவுல நான் கூட தேவரையாவை நான் வந்து எந்த இடத்துலயும் குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, மக்களுக்காக வாழ்ந்தாரு, ஏழ்மையான மக்களுக்காக வாழ்ந்தாரு, ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக வாழ்ந்தாரு. இதே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல தீண்டத்தகாதவங்க நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன மக்களை திரட்டி கூட்டிட்டு, எவன்டா உள்ள வர வேண்டாம்னு சொன்னா நான் வாங்கடான்னு கூட்டிட்டு போய் இந்த கருவறை வரைக்கும் நிக்க வச்சவர். அந்த மாதிரி போராட்டங்களை பலது நடத்தினவர் அவர். அது என்ன வேலை, இந்த பையனை துரதிருஷ்டவசமா ஒரு பகையை உருவாக்கி விட்டுட்டாங்க. சரியா? ஒரு பெரிய பகையை அந்த மக்களுக்கு உருவாக்கி வச்சுட்டாங்க. அவ்வளவு போராட்டம் பண்ணவர், அவ்வளவு இது பண்ணவர், தனக்கு இருக்கிற மிகப்பெரிய சொத்தை பூரா மொத்தமா இன்னைக்கு யாரு எதிரா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பகிர்ந்து எழுதி கொடுத்து வச்சுட்டு போனவர். அப்படி எழுதி கொடுத்து வச்சதுனாலதான் அவன் இருக்கிற இடத்துல என் சமாதி வைக்க இங்க வைங்கடான்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு அவரை இவங்க தூக்கி போய், ஏன்னா சொத்தெல்லாம் இன்னொருத்தருக்கு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு, இவங்க எதுக்கு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இவங்களுக்கு யாருக்கு நான் அரணா காசு கூட அவர் கொடுக்கல. இன்னைக்கு தூக்கி சுமக்கிறவங்களுக்கு அவர் கொடுத்ததெல்லாம் யாருக்கும் அவர் யாரை விரும்பினாரோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா அவர் சொத்தை அவ்வளவு பேருக்கு கொடுத்தும் என்னுடைய சமாதியை உன் இடத்துல வைக்காதடா, என் பிள்ளை இடத்துல வைங்கடான்னு வச்சும் இவங்க இன்னைக்கு எதிரி எப்படி ஆக்கி வச்சிருக்காங்கன்னா அப்படி ஆக்கி வச்சிருக்காங்க. அவரு ஒரு வகையில சொல்ல போனா ஒரு ஞானி, அதி தீவிரமான முருக பக்தர். இன்னும் சொல்ல போனா முருகர் நேர வந்து அவருக்கு காட்சி கொடுத்த காலமெல்லாம் இருக்கு. தேவரையாவுக்கு முருகர் நேரடியா காட்சி கொடுத்த காலமெல்லாம் இருக்கு. அவ்வளவு பெரிய ஞானி, எல்லா மக்களுக்கும் சமத்துவமா இருக்கக்கூடியவரை இன்னைக்கு ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. குறுகிய வட்டத்துக்குள்ள, எது சாதிங்கிற வட்டத்துக்குள்ள நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, அது அவங்க ஆசை, நிறுத்திட்டாங்க. பல பேர் எங்களுக்கு தெய்வம் அப்படின்னு கூட புகழாரம் பேசுறாங்க. அந்த தெய்வம்னு சொல்ற குரு பூஜைக்கு போகும்போது யாராவது குடிக்காம போறாங்களா?
இல்ல அந்த குரு பூஜைக்கு தலைமை தாங்கி போறவங்களாவது, ஏய் நமக்கு தெய்வமா மதிக்கிற இடத்து குரு பூஜைக்கு போறோம், எவனும் குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு இவங்களால சொல்ல முடியுதா? முடியல. பஸ்ல போறான், பஸ் ஸ்டாப்ல பூரா ஏறி உட்காந்துக்கிட்டு ஆட்டம் கட்டுறான். சுமோல போறான், சுமோக்குள்ள 10 பேர் இருந்தா ரெண்டு வாசலையும் திறந்து அதுல இந்த பக்கம் 5-10 பேர், அந்த பக்கம் 10 பேர் தொங்கிக்கிட்டு போறான். அப்ப இவங்கெல்லாம் வந்து அவர் மேல பிரியப்பட்டு போறாங்களா, பக்தியில போறாங்களா? எதுவுமே இல்ல, ஒரு விளம்பரத்துக்காக போறாங்க. நீ கெத்து காட்டினா நாளைக்கு சொன்ன மாதிரி சொத்து இருக்கிற வந்து செத்து போகணும்.
அப்படிதான் சாமி பண்றாங்க.
இவங்களை வச்சு நான் வந்து ஒரு சாரா இல்ல ரெண்டு சாராவுமே பேசுறேன், ரெண்டு சாராருமே இந்த ஏமாளி இப்படி இருக்கான்ல, இவனை வச்சு அவன் சம்பாரிச்சு பெரிய ஆளா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தூண்டி விட்டு அவங்கள ஓட விட்டு நாசப்படுத்துறாங்க.
இது ஒரு வகையான பலி கொடுக்குற மாதிரி இல்லையா?
பலிதான், பலி கொடுக்கறதா ஒருத்தருக்கு ஒருத்தர் தூண்டி விட்டு, அதுவும் பாலா போன இந்த எலெக்ஷன் வந்துட்டா எங்க இருந்துதான் வருமோ சாதி உணர்வு, ஆளாளுக்கு பேசுறான். எலெக்ஷன் ஒண்ணு வந்துருச்சுன்னா அது வரைக்கும் அவன் அவன் பாட்டுக்கு அமுத்திட்டு வேலை பார்த்துட்டு திர்றான். எலெக்ஷன் ஒண்ணு வந்துருச்சுன்னா எங்க இருந்து வருவாங்கன்னு தெரியல இந்த சாதி தலைவர்கள்லாம். அங்கங்க இன்னும் இந்த ஈசல் புத்து வரும் பாரு, அப்படி வந்து பேசுறாங்க. அது ஏதோ ஒருத்தர் சொன்னாங்க, சங்கரன்கோவில் வட்டாரத்துல இருந்து ஒருத்தர் பேசுறாரு, நீ ஒரு சில தேவனுக்கு நீ உங்க அம்மாவுக்கு பிறந்திருந்தேன்னா உங்க ஒப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா நீ தேவன்னு சொல்லி வந்து நிக்கணும்டா அப்படிங்கிறாங்க. அப்போ இப்ப அவங்கள வந்து அவன் நியாயப்படுத்துறானா இல்ல அவன் அவங்களவே வந்து அசிங்கப்படுத்துறானானே அவனுக்கு தெரியல. அது அசிங்கம் தானே, அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய அசிங்கம். நம்ம பெண்களவே நம்ம வீட்டு தாய்களவே நம்ம அசிங்கப்படுத்துறோமான்னு கூட இல்லாம பேசுறான். அவன் எதுக்கு அதை பேசுறான் என்னன்னே தெரியல. அப்போ இப்படி பேசுறவங்க மத்தியில இன்னொருத்தன் சொல்றேன், தூத்துக்குடி வட்டாரத்துல உட்காந்துக்கிட்டு, அவனுக்கு வயசு மிஞ்சி மிஞ்சி போனா 25 26 வயசு இருக்கும். நீ தான் வெட்டுவியா? உனக்கு தான் வெட்ட தெரியுமா? அருவா பிடிக்க தெரியுமா? எனக்கும் வெட்ட தெரியும், நானும் அருவா பிடிப்பேன். சொன்னவனுக்கு அருவா பிடி கூட எப்படி இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. அந்த சொன்னவனுக்கு எப்படி? அப்போ எதிரில் இருக்கிறவங்களை எவ்வளவு விஷத்தனமான எண்ணத்தை உருவாக்குறாங்க தெரியுமா? இந்த பக்கம் உயர்ந்த இடத்துல இருக்கிறோம் நாங்க தேவர்கள்னு சொல்றவன் என்ன சொல்றான்? தன்னுடைய பெண்களவே தாய்களை இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் எதிர்முறையா இருக்கிற இவங்க நீதான் வெட்டுவியா நான் வெட்ட மாட்டோமான்னு பேசுறான். அருவாளை எப்படி பிடிக்கிறதுன்னு கூட தெரியாதவன் பேசுறான். அவன் ஒரு கிராமத்துல பிறந்தவன், கஷ்டப்பட்டு வீட்டுல வளர்ந்தவன் அப்படின்னா அவனுக்கு அது கொஞ்சம் தெரியும். கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்கிறவன் வீட்டுல பிறந்தவன் அருவாள் பிடிக்க தெரியுமா? கல்கத்தால போய் படிச்சுட்டு வந்தவன் அருவா பிடிப்பானாமா? துப்பாக்கி வேணா பிடிக்கணும்னு சொன்னா கூட நம்பலாம்.
நம்ம
எப்படி
இதெல்லாம் வன்முறையை தூண்டுறதுதான்.
தோன்றதுமா?
கிளர்ச்சியை
கிளர்ச்சி இருக்கிறவங்களை வந்து உசி போடுறது,
சும்மா இருக்கவங்கள கூட அது ஒரு பேச்சுக்கு அதான அந்த சக்தி உண்டு.
உசி போடுறது. ஏற்கனவே இவங்க இளைஞர்கள் பூரா தறிகெட்டு போய் தெர்றான். கஞ்சாவை குடிச்சிட்டு மதுவை குடிச்சிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம பண்ணிக்கிட்டு தெர்றான். அவன் முன்னாடி போய் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அவனுடைய நிலைமைகள் எப்படி ஆகும்? இவங்க எந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு இப்படி பேசுறாங்கன்னே தெரியல. எந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு இவங்க எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு தர்றாங்கன்னு நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இது என்னடா இப்படி பேசுறாங்க அப்படின்னு. அப்ப இதெல்லாம் இவ்வளவு சுத்து சூழல்ல நடக்கும்போது நம்ம பெத்தவங்க நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணுங்கிற இடத்துல நம்ம உஷாரா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அநியாயப்பட்டவைகளை இப்படி பேசிட்டு தெரியலடா, எங்க பிள்ளைகளை கூட்டு கொண்டு போய் எந்த இடத்துல கொண்டு போய் விட போறீங்களோ? எப்பா சாமி இங்க வாங்கடா ராசா, அவன் வீட்டு பிள்ளைகளை அவன் அவன் பாதுகாக்கணுமா பாதுகாக்க வேண்டாமா?
அது
ஆனா இவங்க பாதுகாக்கிற இடத்துல இல்ல, இப்ப இருக்கிறவங்க இல்ல.
சேர்ந்துல கூட போயிட்டு.
நீங்க சொன்ன மாதிரி இவங்களே பொட்டு பொடுசு எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு போய் அங்க போய் கும்மாளம் போட போகும்போது இவங்க எங்க சொல்லி கொடுப்பாங்க? சொல்லு பாப்போம். டேய் உள்ள போய் படுக்க சொல்லுங்கடா. போமா, நீ உன் மகனுக்கு பயமா இருந்த உன் மகன் கூட இருந்துக்கோ. இங்க இருந்து சில்லுத்தூர் நடந்து போனாரே ராத்திரில.